இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட அருணுக்கு நடந்தது ரொம்பவே அநியாயம் அருண் தீபக் ரெண்டு பேருமே தப்பு பண்ணிக்கிறாங்கன்னு எடுத்துக்கிட்டாலோ அருண் பண்ணதை மட்டும் ஊதி பெருசு பண்ணிட்டு தீபக்கு பார்ஷியாலிட்டி காட்டியிருக்கிறாரு விஜய் சேதுபதி அப்படின்னு பொங்கி எழுந்திருக்கிறாங்க அர்ச்சனா ஹலோ எவ்வரி எல்லாரும் எப்படி இருக்கீங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன வாரம் ரெண்டு விக்ஷன் நடந்தது ஐ மீன் போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் ரெண்டு விக்ஷன் நடந்ததுனால இமீடியட்டா ஆட்கள் டக்குன்னு குறைஞ்சிட்டாங்க ஸோ டீம் பிரிக்கும் பொழுது கிச்சன் டீம்ல கம்மியான ஆட்கள் போட்டா போதும் ஏன்னா ஆட்கள் கம்மியாயிட்டாங்க சமைக்க போற சாப்பாடுடைய குவான்டிட்டியும் கம்மி தான் அப்படின்றது அருணோட பாயிண்டா இருந்தது ஸோ மற்ற இடங்கள்ல ஆட்களை ஜாஸ்தி படுத்துங்க ஏன்னா என்னதான் ஆளுங்க எலிமினேட் ஆகி போனாலும் கிச்சன் வேலை தான் குறையும் ஆனால் இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் அதே தான் இருக்க போகுது அதனால எங்களுக்கு பேர்டன் ஆகிடும் அதனால ஆளுங்களை குறைங்க அப்படின்னு சொன்னாரு லாஜிக்கலா தான் எனக்கும் தோணுச்சு ப்ராக்டிக்கலாகவும் எனக்கு தோணுச்சு வென் திஸ் ஹோல் ஸ்கில் ஓரியன்ட் ஜாப் லேபர் ஓரியன்ட் ஜாப் அப்படின்னு வரும்பொழுது அந்த ஜாப் அப்படின்னு ரெஃபர் பண்ணுறது தான் அருண் ட்ரிகர் ஆனார் பிகாஸ் அங்கே இருக்க போகிறதுல அங்கே அது ஜாப் கிடையாது அந்த வீட்டுக்குள்ளே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் எங்கேனா நான் போன சீசன் போயிருந்ததுனால எங்களுக்கு கொடுக்கப்படுற ஜாப் எதுன்னா கேம் ஆடுறதுக்கு அது இல்லாமல் மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எல்லாரும் ஷேர் பண்ணி தான் செய்யணும் அண்ட் அருண் ஆஸ் இ டோல்டு சீஇங் இட் ஆஸ் அ ஃபேமிலி அதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாகவே பார்க்கல ஆனால் வீக்கெண்டில் என்ன ஆயிடுச்சு இதை வந்து வேற மாதிரி ப்ளோ பண்ணிட்டாங்க விச் ஆக்சுவலி ப்ரோக் மை ஹார்ட் ஏன்னா அடுத்த வெ வெரி நெக்ஸ்ட் டே தீபக்கும் அருண்க்கும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போகுது அந்த கான்வர்சேஷனில் தீபக் ட்விஸ்டர்ன்ற வார்த்தையை வச்சு அருணை ப்ரொவோக் பண்ணுறாங்க அப்போது அருண் வந்து ஸ்கில் லேபர்னு அகேன் அதே கேவஸ் நடக்குது அப்போ தீபக் ஒரு மேட்டர் சொல்கிறாரு லேபருக்கு இவ்வளோ டீ போதும் அப்படின்னு சொன்னார் அவருக்கு பயம் வந்துருச்சு அய்யோயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் தப்பான வார்த்தையை பேசிட்டு தப்பாக போகுன்ற பயத்துல தான் அவரு வீக்கெண்ட் எபிசோட்ல இது ஒரு மேட்ராக வந்துடக்கூடாதுன்னு அதை அழுது அவர் கன்ஃபஸ் பண்ணுறாரு நான் பேசின தப்பாக போயிடும்டா அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட அவர் கன்ஃபஸ் பண்ணார் இப்போ இதில் ஸ்கில்டு ஓரியன்ட் அண்ட் யூனோ லேபர் ஓரியன்ட்னு ஏன் பிரிக்கக்கூடாது அப்படின்னா வீட்டுக்குள்ளார ஒரு வீடுன்னு வந்துட்டு அதுக்குள்ளார என்னங்க ஹையராக இருக்கு இப்போ வீட்டில் நம்ம அம்மா அப்பாலாம் இருக்கும்போது எல்லாரும் சமைக்கிறாங்கன்னா நம்ம என்ன நீங்கள் நீங்கள் அப்பா நீங்கள் வந்து ஸ்கில்ட் ஓரியன்ட் அம்மா நீ லேபர் ஓரியன்ட்னு நம்ம சொல்லுவோமா சொல்ல மாட்டோம் அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் எஸ்பெஷலி வென் ஆர் ஸ்டேயிங் இன்சைட் அ ஹவுஸ் தட் ப்ரமோட்ஸ் ஈக்வாலிட்டி அந்த இடத்துல அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அருணுடைய அந்த விஷயத்த வந்து அந்த லேபருன்ற வார்த்தையை தான் நீங்கள் வந்து தரைக்குறைவாக பார்க்குறீங்களா அப்படின்னு அதை மாத்தினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஏன்னா அவர் அதை மாதிரி அதை சொல்லவே இல்லை தீபக் வந்து ஓப்பனாக லேபருக்கு இவ்வளோ டீ போதும்னு சொல்லி அத்தனை கேமரா முன்னாடி கன்ஃபியூஸ் பண்ண ஒரு விஷயத்தை ஜஸ்ட் லைக் தட் டச் பண்ணிட்டு போயிட்டாங்க ஆனால் அருணோட மூளைக்குள்ளே போய் நீ இப்படி தானே நீ யோசிச்ச இதை பற்றி அப்படின்னு சொல்லி ஹோஸ்ட் முத கொண்டு அதை மைக் மூலியமாக பேசி கார்னர் பண்ணும்போது ஆப்வியஸாக யாராக இருந்தாலும் பயம் வருங்க யாராக இருந்தாலும் ஆடிடுவோம் நம்ம நம்ம பேர் தெரியல தப்பாக போயிடுச்சோ நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் அருணுக்கு அதை சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண வரல சார் இது ஒரு ஃபேமிலியாக நான் பார்த்தேன் இந்த ஃபேமிலிக்குள்ளே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் இருக்கே தவிர ஜாப்ஸ் இல்லை இந்த ஃபேமிலியை ரன் பண்ண ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நாங்கள் ஈக்குவலாக ஷேர் பண்ணோன்னு நினைக்கிறோம் அப்படின்ற பாயிண்ட்டை கரெக்டாக அருணால சொல்ல முடியல பிகாஸ் ஈ வாஸ் கேட் ஆனால் இதுக்கு உண்மையிலே அது ஏன் இதை இவ்வளோ பெருசாக அப் பண்ணாங்கன்னு எனக்கு புரியல அண்ட் அதுக்கப்புறமா நடந்த அந்த மைக்கில் பேசினது கன்ஃபெஷன் ரூமில் பேசினது எல்லாமே டேமேஜ் கண்ட்ரோலாக என் கணக்கு தெரிஞ்சுது அதுக்கு இதை பேசாமலே விட்டுருக்கலாமே இதை எதனால் நாற்பது நிமிஷம் பேச வேண்டி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வருது பண்ணுவோம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜய் சேதுபதி பற்றி பார்ஷாலிட்டி காட்டுறாரா இல்லை நியாயமாக தான் நடந்துக்கிறாரா மக்களோட கருத்தை பேசுகிறாரா இல்லை தன்னோட கருத்தை பேசுகிறாரா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இது போன்ற சினிமா அப்டேட்களை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க சினிமா டியூப் தமிழ் அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நான் உங்களோட அன்பு தோடி ரேவதி